தெரியலன்றதை நம்ம சொல்ல மாட்டேன்றோம், தெரியும்னு சொல்றோம்.
அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்.
ஆமா, நீ தெரியலன்னு சொன்னா தான் அந்த மாதிரி அந்த மாதிரியான செயலை செய்யாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை விட்டு தெரிய வரும். அப்படி செய்ய மாட்டேன். தெரியும்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படி உனக்கு அதை பத்தி புரிய வரும்? எப்படி அதை நிறுத்துவ? பண்ண முடியாதுல்ல உன்னால.
கண்டிப்பாங்க.
எதனா ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்றாங்க, அதை நீ கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப உங்களுக்கு தெரியலன்றதா அதை தெரிஞ்சுக்க முடியும். யாருன்னா ஒருத்தர் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே இது தெரியுமே அப்படின்னு நீங்க சொல்லிடுறீங்க. தெரியும்னா அது எப்படி நடந்துக்கணும், அப்ப தெரியும்னா நீ எப்படி பேசுவ, நீ எப்படி நடந்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு. உண்மைதானே?
உண்மைதாங்க.
தெரியும்னா அதான் அர்த்தம். ஆனா ஒருத்தர் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, ஆனா தெரியும்னு மட்டும் சொல்றீங்க. சொல்லிட்டு நீ அவர் மாதிரி இருக்கலாம் இருக்க மாட்டேன், உன் இஷ்டத்தான் நீ இருப்ப. அப்ப அதுக்கு பேர் தெரியும் அர்த்தமா?
தெரியலன்னு அர்த்தம்.
தெரியலன்னு தான் அர்த்தம். நீங்க தெரியலன்ற வார்த்தை சொல்றதுக்கு எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. நீ தெரியலன்னு சொல்லும் போது இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் விஷயம் சொல்லி கொடுக்குறாரு, அவர் சொல்லி கொடுக்குறாங்க, அங்க போய் நிக்கிற நிக்கும் போது அவர் உனக்கு தெரியலன்னு அவர் கேட்பாரு, எப்ப சொ- நான் சொல்ல தெரியலன்னு கேட்பாரு. தெரியலன்னு சொன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. எந்த விதமா உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கலாம்னு அவர் பார்ப்பாரு. தெரியலன்னு சொன்னா தெரியும் சொன்னா என்ன சொல்லுவாரு?
கண்டிப்பா. எதுவும் சொல்ல மாட்டாங்க.
வேற எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? தெரியும் நீ சொல்லிட்ட.